S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிரம்மாண்டமான ஒரு ஜெர்ஸி சினை மாடோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் அதிக கறவை திறன் கொண்ட செம சைஸ் மாடுங்க. ரொம்பவும் அதிக கறவை திறன் சொல்கிறாங்க ஜெர்ஸி மாட்டில். ஸோ இந்த மாட்டோட டீட்டெயிலை முழுவதுமாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நேரில் கூட போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய பட்ஜெட் மாடு, அதிக கறவை திறன் கொண்ட ஒரு சினை மாடு. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட சினை மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா ஆறு பல்லுலேருந்து கடைப்பல் ஸ்டார்ட் ஆகிறதா மாட்டுக்காரர் வந்து தெரிவிக்கிறாங்க. மாட்டோட பாடி பில்டிங் பாருங்கள், செம ஹெவியான பாடிங்க. சும்மா சரியான சைஸில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல உயரம், செம கனத்தில் மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணைன்னா ஒரு பத்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கு இருபத்தி மூணு லிட்டர் கறவை தந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு இருபத்தைந்து லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும் அப்படின்றாங்க. ஜெர்ஸி மாட்டில் அதிக கறவை திறன் கொடுக்கறது ரொம்பவும் அரிதான விஷயம். ஆனால் இந்த மாடு அதை செய்யும் அப்படின்றாங்க. நல்ல பால் வர்க்கமான அதிக கறவை திறன் கொண்ட நல்ல எலும்பு பெருத்த ஓவர் சைஸில் ஒரு ஜெர்ஸி சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. எந்த அளவுக்கு நீட்டில் எந்த அளவுக்கு கனத்தில் இருக்குது பாருங்கள். மாடு பார்க்கறதுக்கே நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சே சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்துருங்க. பெரிய பட்ஜெட் மாடு. இவங்க சொல்லக்கூடிய கறவை திறன், இவங்க சொல்லக்கூடிய சுழி சுத்தம், நாலு காம்பு கேரண்டி எல்லாமே நம்ம நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுக்கிறது தான் பெட்டர் ஆப்ஷன் என்னை பொறுத்தளவு. ஏன்னா பெரிய பட்ஜெட் கொடுத்து எடுக்கிறோம், கண்டிப்பாக ட்ராவல் பண்ணி போய் பார்த்து பொருள் பார்க்கறதுல எந்த தவறுமே கிடையாது. மாட்டின் உரிமையாளரும் இதை தாங்க சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க மாட்டோ டீட்டெயில செக் பண்ணியே மாட்டை எடுத்துங்க அப்படின்றாரு மாட்டுக்காரு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. தமிழ்நாட்டில் எந்த மூலையினாலும் டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாங்க. பத்து நாளில் இன்னும் நல்லாவே மடி எடுக்குங்க. இருபத்தைந்து லிட்டர் கறவை திறன் கொண்ட ஒரு ஜெர்ஸி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா ஆறு பல் முடிந்து கடைப்பல் ஸ்டார்ட் ஆகிறதா மாட்டுக்காரர் வந்து தெரிவிக்கிறாருங்க. இது மாதிரி பிரம்மாண்டமான மாடு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேட்டடாக பெரிய பெரிய மாடுகள் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்றத நண்பர் வந்து சொல்லியிருக்காருங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி நீங்கள் டேரெக்டாக விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டின் உரிமையாளர் தான் வீடியோவில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவையும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை காண்டாக்ட் பண்ணிங்கனாலும் நம்ம நம்பர் தருவாங்க. நன்றி.